பெங்களூர் கத்திரிக்காய் கூட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? சிம்பிளான முறையில் செய்யலாம். கடலைப்பருப்பு போட்டு 10 நிமிஷம் ஊற வச்சுருங்க. தேவையான பொருட்கள்: பெங்களூர் கத்திரிக்காய், கடலைப்பருப்பு, உப்பு, மஞ்சாத்தூள், வெங்காயம். ஊறின கடலைப்பருப்பு எடுத்து குக்கரில் போட்டு பெங்களூர் கத்திரிக்காய் அதிலே சேர்த்துருங்க. வெங்காயம், மஞ்சாத்தூள், உப்பு, அது கூடவே தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி குக்கரை மூடி போட்டு வச்சுருங்க. 4 விசில் வந்தோடனே இறக்கிடுங்க. இறக்கிட்டு நல்லா வெந்துட்டுருக்கும். கலரி விட்டுட்டு கொஞ்சம் போல் தண்ணி இருக்கும், அந்த அப்படியே இருக்கட்டும். தேவையான பொருட்கள்: கடுகு, பூண்டு, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, உளுந்து, மிளகுத்தூள். ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் கடுகு, உளுந்து போட்டு நல்லா வதக்கிடுங்க. பூண்டையும் நல்லா வதக்கிட்டு கறிவேப்பிலை போட்டுருங்க. பச்சை மிளகாய், மிளகுத்தூள், கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அந்த குக்கரில் இறக்கி வச்ச பாருங்க பெங்களூர் கத்திரி, அதில் சேர்த்துட்டு நல்லா 2 வாட்டி கலரி எடுத்துட்டுங்க. தண்ணி சுண்ண பிறகு எடுத்து வச்சு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்லுங்கள்.